ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல குரோதியினுடைய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாலே, குரோதி அப்படின்ற பொழுதே பகை. அதில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வரனும் வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிறப்பின் பொழுது, இந்த ஆண்டு பிறப்பின் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் ஒன்றாக கும்பராசியில் உட்கார்றாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட். அது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, சனீஸ்வரனும் செவ்வாயும் கடுமையான பகை கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது. அதனால தான் சனீஸ்வரன் செவ்வாய் பார்வை பெறும் பொழுது நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க ஜாதகருக்கு. அது போலவே இந்த வருடம் பிறக்கின்ற பொழுதே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே உட்கார்றாங்க. இதில் ராஜாவும் மந்திரியும் ஒன்றாக உட்கார்ந்து கடுமையான பகை விளைவுகளை ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த வருஷம் முழுவதும் அப்படியே தான் இருக்குமா? ஆமாங்க, பகை இருக்கும், திருட்டு பயம் இருக்கும். மக்களுடைய மனசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன பயம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மழையினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எப்போ மழையின் வந்து அந்த மழை பொழிவு வந்து கம்மியாக இருக்கோ அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல் கம்மியாகவே ஆகிடும். அப்போ விளைச்சல் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயர்வு ஏற்படும். அப்போ இந்த வருடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க்கு தான் கிராஸ் பண்ணி போகிறதுன்றது இருந்தாலும் ஆன்மீகம் மூலமாக நிச்சயமாக இந்த வருஷத்தை நம்ம வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுபமான பலன்களையும் இந்த வருஷம் கொடுக்க போகுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகளை இந்த வருஷம் கொடுக்க போகிறது. பொ பொதுவாக சொல்லும் பொழுது பார்த்தோம்னா குரோதி வருடம் என்பது இந்த வருடம் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளையும் நிறைய அனுபவங்களையும் நிறைய ஆன்மீக வழிபாட்டின் தேடல்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கிடையே வந்து கொஞ்சம் சண்டை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பிரளயங்கள் உருவாகும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூகம்பங்கள் நிறைய உருவாகும். அதே போல் நெருப்பினால் தாக்கம் அதிகமாக இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு கம்மியாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாகி கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து அதனுடைய தாக்கங்கள், அதாவது அந்த வெள்ள அபாயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உருவாகும். அதுதான் வந்து இந்த குரோதி வருஷம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோதி வருடம் ஒரு சிறப்பான வருடம்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து அவர்களுடைய பாதுகாப்புலையும் கவனத்தோடு தான் அவங்க இருந்தாகணும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆண்டுன்னு சொல்கிறத விட கொஞ்சம் படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அவங்களுக்கும் அமைய போகுது. பொத்தம் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த குரோதி வருடம் என்பது அதனுடைய மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா பகை அப்படின்றதுனால அதனுடைய தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி விட்டு செல்லும். ஆனால் இந்த குரோதி வருடத்தையும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாட்டின் மூலமாகவும் ஆலய வழிபாட்டின் மூலமாகவும் நாம் வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். என்னைக்கு இறைவனை வந்து நாம் சரணடைகிறோமோ அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த வருடமும் எவ்வளோக்கு எவ்வளவு ஆன்மீக வழிபாட்டில் நம்ம வந்து ஈடுபடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் நமக்கு நன்மைகளை செய்வார் என்பதையும் இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் மிக பெரியதாக நம்மளை வந்து தாக்காதுன்றதுலையும் நம்ம நம்பி இந்த காலடியை எடுத்து வைப்போம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு கனவு நனவாகும், தொழிற்சாலைகளுக்கு எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும், மாணவர்களுக்கு படிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதற்கான தீர்வுகள்லாம் வந்து இந்த வருடம் கிடைக்குமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் மிருக சீருஷத்தில் காலையில் அஞ்சு பதினேழு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இதை பிறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த நாளானதே பிறக்கின்றது. அதே போல் கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனீஸ்வரன் மற்றும் செவ்வாயும், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரனும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து நீச்சம், சுக்கிரன் வந்து உச்சம். இந்த நிலையிலையும் மேஷத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த குரோதி வருடமானது பிறக்கின்றது. பொதுவாகவே சித்திரை மாதம் பிறப்பின் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அழகாக யோசிச்சிடலாம். அந்த காலம் வந்து நம்மளுக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து உச்சமாகின்றார். அவர் வந்து மேஷத்தில் தான் உச்சமாவார். ஸோ அந்த சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய காலகட்டம் அது. அதனால் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதீத உஷ்ணத்தினால அதீத பிரச்சனைகளை நம்ம வந்து கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய உடலின் தட்பவெட்ப நிலையை அறிந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபுட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் வந்துட்டு இது ஜென்ம குருவாக இருந்தாலும் இந்த குரோதி வருடத்தின் பிறப்பிற்கு அப்புறமாவே ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து குரு பெயர்ச்சியும் வருது.
அதனால் அதனுடைய தாக்கங்களும் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். இந்த குரோதி வருடம் பிறக்கின்ற பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு புதன் சுக்கிரனோடையும், ரெண்டில் சூரியன் குருவோடையும், நாலுல சந்திரனோடையும், ஏழுல கேதுவோடையும், பன்னெண்டுல சனீஸ்வரன் செவ்வாயோடையும் பிறக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வந்து மாற்றங்கள் உருவாகும். முக்கியமாக குரு பகவானானவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இந்த மீன ராசிக்காரர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் ராசியில் இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது இடம், பன்னெண்டு என்பதே விரயம். ஸோ நிறைய விரயங்கள் நீங்கள் செய்வீங்க. அதுலேயும் நீங்கள் வந்து காசை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுக்கு இதுவரையிலும் ரெண்டில் லாபஸ்தானம், அதாவது கொஞ்சம் பணம் வரக்கூடிய இடத்துல இருந்த குருவானவர் மாற்றம் செய்யக்கூடிய இடத்துக்கு மாற போறாரு. அதே போல் பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த வருட ஆரம்பத்தில் ரெண்டுக்குரிய செவ்வாயும் பன்னெண்டில் போய் உட்கார்ந்து இந்த வருடம் ஆரம்பமாகிறதுனால உங்களுடைய வரவுகள் கொஞ்சம் செலவுகளாக மாறக்கூடிய நிலைப்பாட்டில் இந்த வருஷம் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஜென்ம ராகு சொல்கிறது வந்து கேட்கவே மாட்டீங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு இந்த குருவினுடைய ராசியில் பிறந்தவங்களாகட்டும் தனுசில் பிறந்தவங்களாகட்டும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்கிறத வந்து எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு கொண்ட நீங்கள் கரெக்டாக ஜென்ம ராகு ஏழு கேது அப்படின்ற நிலைப்பாட்டில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பிரச்சனைகளோட தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ரெண்டு குரு வேற மாறுறாரு, ரெண்டுல சூரியன் வந்து உட்கார்றாரு வருஷ ஆரம்பத்தில். கண்டிப்பாக அவர் வந்து ஆறுக்குரியவர் வந்து உட்காரும் பொழுது உங்களுடைய பேச்சால் நீங்கள் தான் பகையை தேடி போகக்கூடிய நிலையை உருவாக்க போகிறார். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வார்த்தைகளில் இருந்துட்டீங்க அப்படின்னா குடும்பத்திலையும் சரி வேலை இடத்துலையும் சரி கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் உங்களால் இருக்க முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலை உருவாகும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம ராகு ஏழு கேது சொல்லவே வேண்டாம், இதுவும் வந்து உங்களுக்கு பிரச்சனைக்குரிய இடமாகத்தான் இருக்கிறது. அதனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோடு நீங்கள் வந்து ஏதாவது சண்டை போடுறீங்க அப்படின்னா அந்த சண்டையை அதோடு முடிச்சிட்டிங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா இந்த வருடம் அப்படின்றதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகை வருடமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பகை அதிகமாகவே செய்யும். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இல்லாமல் போகலாம். நாலுல சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வெளியூரோ இல்லை வெளிநாடோ போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருட ஆரம்பத்தில் வந்துட்டு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய படிப்பை போய் படிக்க முடியும். ஏன்னா நாலுக்குரியவன் உங்களுடைய ராசியில வருட ஆரம்பத்தில் நீச்சம் ஆகிறான், அவனே ஏழுக்குரியவனும் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து ரெண்டு சைட்லேயுமே பிரச்சனை வரும். நாலு என்பது சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனஸ்தானம், காலி மனை, இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மனைவியால் சில பிரச்சனை, கணவன் அல்லது மனைவி இவங்களால உங்களுக்கு வந்து பிரச்சனையாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இந்த வருடம் அப்படின்றதுல நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி வெளியே வர முடியும். இல்லை அப்படின்னா மூணில் இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை அதிகப்படுத்தக்கூடிய நிலை ஆகும். ஏன்னா அவர் உங்களுடைய ராசி அதிபதி, அவர் போய் மூணில் போய் பகை வீட்டில் போய் உட்கார்றார். அதனால் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை அதிகப்படுத்துவார். அதனால் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஆனால் குருவின் பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் இடத்துக்கும் அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாவது இடத்துக்கும் பதினோராவது இடத்துக்கும் வர்றதுனால கொஞ்சம் வந்து நன்மைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இனிமே தான் திருமணம் ஆக போகுது அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கான லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் பதினொன்று அப்படின்றது கொஞ்சம் லாபஸ்தானம் அப்படின்றதுனால லாபம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இந்த லாபம் அதிகமாகணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இடமாற்றம் ஏற்படுத்தணும். இடமாற்றம் ஏற்பட்டாதான் உங்களுக்கு லாபம் ரொம்ப நல்லபடியாக அமையும். இல்லை அப்படின்னா லாபம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே போல் தெய்வ அருள் அப்படின்றது இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறதுனாலையும், ஆனால் அந்த அதிபதி உங்களுக்கு கரெக்டாக வந்து என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் போய் மறைஞ்சி தான் இந்த வருட ஆரம்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்துறதுனால வருட ஆரம்பத்தில் எவ்வளோக்கு எவ்வளவு புனித யாத்திரைகள் போக முடியுமோ, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக முடியுமோ அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த வருஷத்தினுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இல்லை அப்படின்னா சில கஷ்ட நஷ்டங்களையும் நீங்கள் வந்து சமாளித்து வெளியே வரா மாதிரி தான் ஆகும். அதே போல் ஆறுக்குரிய சூரியன் தான் ரெண்டில் வந்து உட்கார்றாரு அப்படின்றதுனால உஷ்ணத்தினால சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உஷ்ணத்தினால வியாதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வருட ஆரம்பத்தில் அவர் ராசி அதிபதியோடவே சேர்ந்து உட்கார்றாரு. அதனால் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தாக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த உஷ்ண தாக்குதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ஃபுட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் போகும். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பார்ட் வந்து ஹார்ட், ஹார்ட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த கவனம் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு என்ன செய்யும் அப்படின்னா இந்த பிரச்சனைகளை தாண்டி வெளியே வரத்துக்கு உதவிகள் செய்யும். இந்த ஜென்ம ராகு, ஏழு கேது, அதே மாதிரி பன்னெண்டு சனீஸ்வரன், இந்த பிரச்சனைகள்லாம் தாங்கி மூணில் இருக்கக்கூடிய குருவானவர் ராசி அதிபதி மூணில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தாண்டி வருவதற்கும் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கும் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு மகான்களுடைய வழிபாடு பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளவு மகான்களை தேடி போய் தரிசனம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு அதீத நன்மைகளை செய்யும். அதே போலவே வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளவு வித்யா தானம் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வருஷமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த devotee nation tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.